Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பாத்திரங்கள் பற்றியும், அதுக்கப்புறம் ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நிறைய பாத்திரங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். என்னென்ன பாத்திரங்கள் இருக்குன்னு அந்த கடையில் போய் நிறைய வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வாங்கின பாத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். இது எல்லாமே அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகும்போது நிறைய பித்தளை பாத்திரங்கள்லாம் கொடுப்பாங்க. எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கஷ்ட காலம் வரும்போது அந்த பாத்திரத்தை வச்சாவது அந்த பிள்ளைங்க அதை கொஞ்சம் அடவு கடையில் கொண்டு வச்சுக்குவாங்க. வச்சுட்டு அதை வச்சாவது அந்த பொழப்பை வந்து நடத்திக்குவாங்க. அதுக்காக அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல பித்தளை பாத்திரங்க பெரிய அண்டா குண்டா எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அது பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்க நேரத்தில் கொண்டு வச்சாங்கன்னா அதில் ஒரு 5000 3000 வரும். அதை வச்சு பொழப்ப நடத்திக்குவாங்க. அதுக்காகவே அப்போல்லாம் வந்து பித்தளை பாத்திரம் நிறைய கொடுப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு பெருமை, பித்தளை பாத்திரம் வாங்குறது அப்படிங்கிறதே பிள்ளைங்களுக்கு இவ்வளோ பித்தளை பாத்திரம் வாங்கி கொடுத்தாங்களா அப்படிங்கிறத ஒரு பெருமை அவங்களுக்கு. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளி வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, அதுதான் பெருமைன்றாங்க. ஆனால் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பித்தளை பாத்திரம் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன். என்னென்னா இந்த பித்தளை முதல்லாம் அழிஞ்சு போன, அதான் அந்த காலத்தில் நிறைய பித்தளை பாத்திரங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ நாளடைவில் அழிஞ்சு போயிடுச்சு பித்தளை பாத்திரம் வாங்குறது. ஏன்னா அதை யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்றதுனால ரொம்ப அது வந்து வாங்குறதே இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே மறுபடியும் பழங்காலத்துக்கு போயிட்டு இருக்கோம். மண் சட்டியில் சமைக்கிறது, அப்புறம் பித்தளை பாத்திரத்தில் சமைக்கிறது, இது எங்கே வந்து ஒரு நல்ல பாத்திரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இப்போ இருக்குது. எல்லாம் ஒரு தேடுதல் ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ மறுபடியுமே. நானுமே இந்த பித்தளை பாத்திரத்தில் நல்ல ஒரு பிரியாணி செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்லாம் செய்யும் போதெல்லாம் ஒட்டாமல் வரும். நிறைய சமையல் வந்து பித்தளை பாத்திரத்தில் செய்யும் போது ரொம்ப அடிப்பிடிக்காமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகவே நான் வந்து இந்த பாத்திரங்கள்லாம் வாங்கியிருக்கேன். பாருங்க, இதை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ் குக்வேர்லேருந்து தான் வாங்கினேன். ஜுபேதாவும் நானும் வந்து நான் என்னோட நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே, சங்கீதா, அதுக்கப்புறம் ஹேமாஸ் கிச்சன் எல்லாம் நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. நீயா நானானுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வரும்போது அப்போ நான் எல்லாருமே மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அங்கே எனக்கு ஒரு மோதிரமும் தொலைஞ்சதுன்னு, அதுக்கப்புறம் எனக்கு ஜுபேதா தான் எனக்கு அந்த மோதிரத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. அதை வாங்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது அவங்க கடையை பார்த்துட்டு எனக்கு பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா பித்தளை பாத்திரங்களும் வச்சுருந்தாங்க, இரும்பு பாத்திரமும் வச்சுருந்தாங்க, மண் சட்டிலையும் வச்சுருந்தாங்க, சில்வர் பாத்திரமும் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி இல்லை, எல்லாமே வந்து ஒரு புதுமையாக இருந்தது. பாத்திரங்கள் எல்லாமே பார்க்கும் போதே நமக்கு எல்லாமே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு தூண்டுதலாக இருந்தது. அதில் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அருவாமனைலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், தேங்காய் துருவுறதுக்கு இல்லை அது. அப்புறம் வந்து இரும்பு பாத்திரங்கள்லாம் வந்து அடுக்கி வைக்கிறதுக்கு நம்ம வந்து இரும்பு பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டு வச்சுருவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதை ஸ்டாண்டு மாதிரி அடுக்கி வைக்கிறதுக்கு நிறையா வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். நான் வந்து காரில் போயிருந்தேன்னா நான் வாங்கிட்டு வரதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். நான் வந்து ட்ரெயினில் தான் போனேன் அப்படிங்கிறதுனால நான் அவங்களே நீங்களே அமுச்சு விட்ருங்கப்பா அப்படின்னு சரின்னு அவங்க பார்சலில் அமுச்சு விட்டாங்க.
இதில் எந்த பாத்திரம் வந்திருக்குன்னு தெரியல. பேக்கிங் சும்மா பக்காவாக போட்டு அமைச்சிருக்காங்க. இது நான் நினைக்கிறேன் அருவாமனை, அப்படி இல்லைன்னா வந்து அந்த ஸ்டாண்டு சொன்னேன் இல்லையா, அதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இது அருவாமனை தான். இது இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம மேடையிலேயே நின்று நம்ம வந்து அப்படியே பாருங்க, இப்படி இது பண்ணிட்டு தேங்காய் வச்சு இப்படி நம்ம அழுத்திட்டோன்னு வைங்க, தேங்காய் வச்சு இப்படி திருவிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எவ்வளோ பெரிய தட்டு வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம தேங்காயை எடுத்து நல்லா இதை வந்து நம்ம மேடையில் கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல மேடை கேப் இருக்குது பாருங்கள், இதை மேடையில் இப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு வச்சிட்டோம்னா நல்லா தேங்காய் திருவுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்குது. நல்லா உட்டும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா இந்த இடத்துல நட்டு போட்டு நல்லா ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் அப்படி இது லூஸ் ஆனாலும் இதை நட்டை வந்து டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த உட்டுமே பாருங்கள், நல்லா தேக்கு மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இது ராஷ் குக்வேரில் தான் வாங்கினேன். இது வந்து நம்ம தேங்காயெல்லாம் திருவிட்டு இதில் அப்படியே மாட்டி வச்சிடலாம். அப்போ தான் அது கீறாமல் இருக்கும். அதுக்காக வாங்க அடுத்ததை பிரிச்சுருவோம். பாருங்க, நான் பில்லோட தான் வாங்கியிருக்கேன். இல்லை பில்லோட சேர்த்து எனக்கு அமுச்சு விட்ருக்காங்க.
இந்த ஸ்டாண்டும் வந்து அங்கே தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய இரும்பு பாத்திரங்கள்லாம் பேன்லாம் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை சின்ன, அதாவது இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, இரும்பில் தான் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்காகவே நான் இதை வாங்கினேன். நல்லா ஹெவியாக இருக்க தோசைக்கல் இதெல்லாமே வைக்கலாம். இந்த மாதிரி தண்டவாள கல்லில் உங்களுக்கு வந்து தோசைக்கல் இருக்குது, இந்த மாதிரி பேன் இருக்குது, எல்லாமே இருக்குது நிறைய. அதுக்கப்புறம் பணியார குழி இருக்குது, எல்லாமே நல்லா பணியார சட்டி இதெல்லாமே இருக்குது. இப்போ பெரிய கடாயெல்லாம் இருந்தாலும் நம்ம இதில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பெரிய பெரிய இரும்பு கடாயெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சுக்கலாம். ஒரு ஓரமாக அதை அடுக்கி வச்சிட்டோம்னா இது வைக்கிறதுக்கான இடம் வந்து நமக்கு கம்மியாக இருந்தால் கூட கிச்சனில் இதை வைக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக இது வாங்கினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட எல்லாருமே கேட்பீங்க, என்னோட கடாய் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடாய் மாதிரியே நான் வந்து பித்தளையில் கடாய் வாங்கினேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கலக்கும் போது நல்லா வதக்கும் போதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த கடாய். இதுவும் வந்து பித்தளை தான். நம்ம இவ்வளோ பாத்திரமா வாங்குனீங்கன்ற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு எனக்கு பாத்திரம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா ஒரு 2 டம்ளர் அரிசி போட்டு இதில் பிரியாணி செஞ்சால் சும்மா அட்டகாசமாக இருக்கும். நல்லா இருக்கு பாருங்க. குழம்பு வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து முட்டை கிரேவி, அதுக்கப்புறம் பிரியாணி, புலாவ், எது வேணாலும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பேக்கிங் சும்மா பக்காவாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, ஃபாரினில் இருந்தாலும் சரி, இது வந்து தாராளமாக பேக்கிங் பண்ணி கொடுப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு பேக்கிங் பக்காவாக இருக்குது. இது இன்னொரு பிரியாணி பாத்திரம், அதோட மூடி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தோட மூடி, இந்த பாத்திரத்தோட மூடி. இந்த பாத்திரத்தில் ஈயம் பூசியிருக்காங்க. அதனால நீங்கள் சமைச்சு அப்படியே கொண்டு டேபிளில் வச்சு நீங்கள் பரிமாறலாம். வேற பாத்திரத்துலலாம் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து இந்த பிரியாணி பாத்திரம் ஒன்று வாங்கியிருக்கேன்ல, அதோட ஹேண்டில். அதை வந்து இதை பிடிச்சி தான் நம்ம தூக்குறதுக்காக.
பிரியாணி பாத்திரம் பாருங்க எப்படி இருக்குது. இதில் நல்ல ஈயம்லாம் பூசி சூப்பராக இருக்குது. இதில் பிரியாணி வந்து கண்டிப்பாக 1 கிலோ அரிசி போட்டு நம்ம வந்து செய்யலாம். அரிசி அதாவது 1.25 கிலோ மட்டன் போட்டு 1 கிலோ அரிசி போட்டு தாராளமாக செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கு இதுவும். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ வெய்ய காலம் வந்துருச்சு இல்லையா, கோகனட் அதாவது இளநியெல்லாம் நம்மளே வந்து வாங்கிட்டு வந்து நம்ம சீவி எடுத்துட்டு வந்துடுறோம். எடுத்துட்டு வந்த உடனே அதை கொஞ்ச நாள் இப்போ 2 நாள் 1 நாள் வச்சிருந்தாலே புளிச்சு போயிடும். அதே முழுசாக வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இதை வந்து பாருங்க இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா ஹோல் போட்டு நல்லா இளநீ குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அது வாங்கினேன். அதுக்கப்புறம் தோசை கல்லில் வந்து இந்த எண்ணெய் தடவுறதுக்கு அந்த இதுவுமே வாங்கினேன் நான். நான் இந்த பாத்திரத்தெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுங்கிறதையும் ஒரு நாள் வீடியோ நான் வந்து தனித்தனியாக இதை யூஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு போடுறேன். ஆனால் இப்போ நான் வாங்கிட்டு வந்ததை மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்டு இன்னும் நிறைய நான் வந்து பாத்திரங்கள்லாம் நிறைய பார்த்தேன், அதெல்லாமே வீடியோவில் வச்சுருக்கேன். சார் என்னடா இது அம்மா வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தானே பார்க்குறீங்க. பாருங்க, இதில் ஒரு அதிசயம் இருக்குது. எனக்கு எப்பயுமே அந்த கடாயி கரண்டி இது ரெண்டுமே வந்து நான் சமையல் செய்யும் போது பார்த்து பார்த்து வாங்குவேன். அப்படிதான் அங்கேயும் நான் போய் வந்து கரண்டி எடுத்துகிட்டு வந்தேன், கத்தியும் வாங்கினேன். கத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு என்னதான் நமக்கு கத்தி வாங்கினாலும் கத்தி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சமைக்கும் போது நல்லாவே வெட்டாது. அதனாலேயே பார்த்தேன் எங்கேயா கத்தி நல்ல கத்தி இருந்தால் வாங்கலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் கரண்டின்னு சொன்னேன் இல்லையா, பாருங்க நல்ல ஒரு உட்டன் ஹேண்டில் போட்டிருக்கு. இதில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாத்திரத்துக்கெல்லாம் நம்ம வதக்கும் போது சூடு ஏறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உட்டனில் ஹேண்டில் போட்டு நல்லா இதுவுமே வந்து பித்தளை தான், ரொம்ப நல்லாயிருக்கும். சூடு ஏறாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நான் வாங்கின பாத்திரங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கினேன், எப்படி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா குழியாக ஏந்தெல்லாம் இருக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி பிரியாணியெல்லாம் செய்யும் போது நமக்கு நல்லா வதக்கிறதுக்கு வந்து இந்த நல்லா அப்படி இந்த மாதிரி இருக்கும், குழியாக இருக்கணும். இப்படி ஏந்தெல்லாம் குழியாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா பிரியாணியெல்லாம் வந்து ஓரங்களில் போய் நிற்காம அடி பிடிக்காம ரொம்ப நல்லா வரும். நீங்கள் அப்படியே டேபிளில் வச்சு அப்படியே பரிமாறிக்கலாம். இதுக்காக வந்து ஒரு ஹாட் பாக்ஸில் போடணும் அப்படின்லாம் அர்த்தம் இது கிடையாது. ஏன்னா இது வந்து ஏற்கனவே பித்தளை பாத்திரம் அப்படிங்கிறது நல்லா சூடு இருக்கும். நீங்கள் சமைச்சு முடிச்சோன்னே அப்படியே கொண்டு போய் நல்லா ஒரு 3 மணி நேரத்துக்கு நல்லா சூடு இருக்கும், நல்லா பரிமாறுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த காலத்துலலாம் கல்யாணங்களுக்கே பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம், காசி அண்டா இதில் தான் வந்து சமைப்பாங்க. ஏன்னா எல்லாமே உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. இப்போது நான் போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். வீடியோ எடுத்ததையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது மாதிரி இந்த நெய் ஜாடியும் நான் வாங்கினேன். இதையும் பாருங்க பாருங்க, இந்த மாதிரி நெய் ஜாடியும் வாங்கினேங்க.
பாருங்க, நெய் ஜாடியும் வாங்கினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி இந்த மாதிரி பித்தளையில் இது அஞ்சரைப்பெட்டி இருக்கும் இல்லைங்களா, அதுவுமே இருக்குது. பெரிய டப்பா சின்ன டப்பா எல்லாமே இருக்குது. ஆனால் இது வந்து எனக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக் வித் சங்கீதா. அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது எனக்கு அவங்க கொடுத்தாங்க. இதுவுமே அந்த கடையில் இருக்குது, நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் சங்கீதா கொடுத்ததுனால நான் அங்கே வாங்கிட்டு வரல. எனக்கு ரொம்ப இதுவுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நான் என் பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக நான் வச்சுருக்கேன் இந்த அஞ்சரை பெட்டியை. எதுவாக இருந்தாலும் அம்மாங்களுக்கு என்ன தோணும்னா, நம்ம என்ன பொருள் வாங்கினாலும் பையன் கல்யாணம் ஆகிறதுக்குள்ள நம்ம பொண்ணுக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாம் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்போம். எல்லாரும் எங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி, எங்கள் அம்மாவோட அம்மாவாக இருந்தாலும் சரி, நானுமே அப்படிதான், என் பொண்ணு இருந்தாலும் அப்படிதான். எனக்கு பொண்ணு அப்படின்னாலே அது ஒரு தனி பாசம் தான் வச்சுக்கோங்களேன். அதனால இந்த அஞ்சரை பெட்டியை என் பொண்ணுக்கு தான் நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால தான் நான் வீடியோக்கே எடுக்கலை. அப்படி நான் ஒரு நாள் வீடியோவில் வச்சுட்டு எடுத்து வச்சிட்டேன். இது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவங்களோட லிங்க் எல்லாம் நான் கொடுக்குறேன். இதோட ரேட்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோசைக்கல், இந்த மாதிரி பேன் எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே நல்லா சீசனிங் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் ரொம்ப நேரம் கஷ்டப்படணும்னு இல்லை. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும், நல்லா விளக்கிட்டு எண்ணெயை தடவி வச்சு யூஸ் பண்ணிடணும். இது லைஃப் லாங் எத்தனை தலைமுறை இருந்தாலும் இந்த இரும்பு பாத்திரத்துக்கு நம்ம வந்து நோனே கிடையாது. எல்லாமே தூக்கியும் போட மாட்டாங்க. இது தலைமுறை தலைமுறையாக வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த பாத்திரம் எல்லாமே இருக்குது, இரும்புலேயும் இருக்குது, இந்த மாதிரி பேனு, அதுக்கப்புறம் கடாய் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you. இதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஆர்டர் பண்ணி வாங்குங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இது வேணும் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மைசூர் பாக்கெலாம் செஞ்சீங்கன்னா சும்மா அட்டகாசமாக ஒரு ஒட்டவே ஒட்டாது, ரொம்ப நல்லாயிருக்கும். வர வீடியோவில் நான் எல்லாமே செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. Thank you.